கவனி. இப்போ Children's day celebration நம்ம இன்னைக்கு பண்ண போறோம், அப்படிதானே? Children's day ஸ்பெஷலாக வந்து உங்களுக்கு மிஸ் வந்து ஒரு பாட்டு சொல்லி தர போறோம், சரியா? மகாகவி பாரதியார் எழுதின ஒரு பாடல். இந்த பாட்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லை. யாருக்காவது தெரியுமா ஃபுல் பாட்டு? மிஸ் எனக்கு இந்த ஃபுல் பாட்டு தெரியும், நான் ஏற்கனவே லோயர் கிளாஸ்ல இதை நான் படிச்சிருக்கேன், எல்கேஜி போதோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போதோ இல்லைனா ஏதாவது தமிழ் இலக்கிய போட்டியிலையோ நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு யாருக்காவது ஃபுல்லாக தெரிஞ்சால் பாட வைக்கலாம்னு பார்க்குறேன். அதுக்கு தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. தெரியுமா? சரி. அப்போ இது வந்து Children's day gift நீ வச்சுக்கணும். இப்போ மட்டும் இல்லை, லைஃப் லாங் நீ பெரியவனா ஆன பிறகு கூட இந்த பாட்டு வந்து உனக்கு நினைவுல இருக்கணும். ஸோ நல்ல கிஃப்டாக தான் உனக்கு எடுத்துருக்கேன். இதான் உன்னோட Children's day gift. மகாகவி பாரதியார் எழுதின பாடல் அச்சம். அச்சம்னா என்னம்மா? அச்சம்னா பயம். நம்ம பயப்படணுமா? பயப்படக்கூடாதா? தைரியமா இருக்கணுமா? ரைட். பயமும் இருக்கணும். எப்போ பயம் இருக்கணும்னா கடவுள்கிட்ட பயம் இருக்கணும், நம்ம மனசாட்சி கிட்ட பயம் இருக்கணும். கடவுளுக்கு கண்டிப்பா, நம்ம மனசாட்சிக்கு கண்டிப்பா நீ என்ன பண்ணணும்? பயப்படணும். அப்ப எப்ப பயப்படக்கூடாது? எல்லா இடத்துலயும் பயந்தே இருக்கணுமானா எல்லா இடத்துலயும் பயந்தே இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலயும் தைரியமா இருக்கணும். நம்ம எப்ப தைரியமா இருக்க முடியும்னா நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கும்போது தான் நாம வந்து தைரியமா இருக்க முடியும். தப்பே பண்ணலன்னா நம்ம துணிஞ்சு தைரியமா இருக்கலாம். யாருமே நம்மளை எதுவுமே என்ன பண்ண முடியாது, கேட்கவே முடியாது. கேட்டாலும் நம்ம பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. சரியா? எப்பவுமே வாழ்க்கையில நேர்மையா இருக்கணும், ஒழுக்கத்தோட இருக்கணும், அப்புறம் தைரியமா இருக்கணும். நேர்மையாகவும் ஒழுக்கத்தோட இருக்கும்போது நாம எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் பெற்றோர்கள் இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்கணும்? அன்பு. பெற்றோர்கள் இடத்துல அன்பு. சரி, இந்த எப்பவுமே நீ பயப்படாம நல்ல எதிர்காலத்துல ஒரு துணிச்சலோட இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பாட்டை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். உனக்கு எப்பெல்லாம் பயம் வருதோ அப்ப வந்து என்ன பண்ணலாம், நீ Lakshmi Teacher ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம எதுக்குமே பயப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் சாப்பாடு இல்லையா, வறுமையா இருக்குமா, பயப்படக்கூடாது. யாராவது நீ நல்லதை செய்ய போய் உன்னை யாராவது திட்டாங்களா, பயப்படக்கூடாது. உன் மேல ஏதாவது ஒரு பழி சொல்லிட்டாங்களா, நான் செய்யவே இல்லை ஆனா என் மேல இந்த பழியை சொல்றாங்க, பயப்படவே கூடாது. அதுலேருந்து நீ என்ன பண்ணணும், மீண்டு வந்து தைரியமா இருக்க கத்துக்கணும். சரியா? இப்ப நான் சொல்லுவேன், நீ என்ன ஃபாலோ பண்ற. ஓகே தானே? அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும்,
இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும்,
துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும்,
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இச்சை கொண்டே பொருள் எல்லாம் இழந்துவிட்ட போதினும்,
இச்சை கொண்டே பொருள் எல்லாம் இழந்துவிட்ட போதிலும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசும் போதினும்,
கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசும் போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும்.
நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
பச்சையூனி ஐந்த வேற்படைகள் வந்த போதிலும்.
பச்சையுனி ஐந்த வேற்படைகள் வந்த போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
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 அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.